குவைத் உள்துறை அமைச்சகத்தின் முக்கிய செய்தி பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நேற்று நடந்த குவைத் சாலை விபத்தில் ஒருவர் பலி, இரண்டு பேருக்கு படுகாயம். இதுபோல் குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போகிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் உள்ள பயங்கரமான குற்றவாளியும் தலைமறைவு நபருமான தலால் ஹமீத் அல் சம்ரி என்ற நபரை பற்றிய தகவல் தெரிந்தால் ஒன் ஒன் டூ என்ற எண்ணில் தெரிவிக்குமாறு குவைத் உள்துறை அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு குழுக்கள் அகங்கராவில் ஒரு குடோனில் ஏற்பட்ட தீயை வெற்றிகரமாக அணைத்துள்ளனர். இந்த தீ விபத்தில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் முட்லா ஏரியாவில் நடந்த சாலை விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததாகவும் இருவர் படுகாயம் அடைந்ததாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் உள்ள உள்துறை அமைச்சகம் குடியுரிமை சட்டத்தை மீறுபவர்களுக்கு வருகின்ற ஜனவரி ஐந்து முதல் புதிய அபராதங்களை அமல்படுத்த உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.